வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் ராதிகா சொல்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளோ தான் பட்டாலும் புத்தி வராது, இன்னும் இல்லை இதுக்கு மேலே என் கூட பட்டால் கூட உங்களுக்கு புத்தி வராதுன்னு திட்டுறாங்க. நான் பாட்டுக்கு இருந்தேன், நீ கேட்டதுனால சொன்னேன், சரி என்னை மன்னிச்சிடு, உங்கள்கிட்ட நான் இதெல்லாம் சொன்னது தப்பு தான்ட்டு அவர் போயிட்டாரு. பொழுது விடிஞ்சு இவர் வந்து ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு வராரு. உன்னோட விஷயத்தை நீ கவனிச்சியா, நீ போயிட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு பேப்பரில் வந்திருக்குதுன்ட்டு. அதை கேட்டு அவர் சந்தோஷமே படலை. ஏன்டா இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த வந்து சொல்கிறேன், உனக்கு சந்தோஷமா இல்லையான்ட்டு இவர் சொல்கிறாரு. கொஞ்ச நாளாகவே என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்குது, எனக்கும் நடக்கிறதெல்லாம் பார்த்து கஷ்டமாக தான் இருக்குது, நானும் மனுஷன் தானே, ஆளாளுக்கு எங்கள் வீட்லேயும் ராதிகாவும் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி என்னை ரொம்ப என்னை ஒதுக்கி வைக்கிற மாதிரி பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க, எனக்கும் தான் கஷ்டம் இருக்குது, நான் மட்டும் என்ன பண்ணுறதுன்ட்டு அவரும் நடந்த விஷயங்க ஒவ்வொன்றுத்தையுமே சொல்லி வருத்தப்படுறாரு, கஷ்டப்படுறாரு. இவரும் அதுக்கு ஆறுதலாக பேசுகிறாரு. நீ யாரும் இல்லைன்ட்டு கஷ்டப்படாத, நான் உனக்கு இருக்கிறேன்ட்டு, நீ மட்டும்தான் எனக்கு ஆறுதலாக இருக்க, நானும் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருந்தான், வீட்டில் இருக்கிறவங்களும் என்னை வெறுக்கிறாங்க, ஆனால் ராதிகாவை அவளும் என்னை வெறுக்கிறாடா, இவங்க இவ்வளோ இவங்க அம்மாவும் சேர்ந்து பண்ணிவிட்டு எங்கள் அம்மா போயிட்டு வந்ததுனால ஜெயில் வரல, அதனால் அவங்க கோவப்படுறாங்க, அதில் ஒரு காரணம் இருக்குது. ஆனால் ராதிகாவுக்கு தானே நான் இவ்வளோ தூரம் செஞ்சேன், காதலிச்சு எவ்வளோச்சேன்னுட்டு, ஆனால் அவ கூட என்னை புரிஞ்சிக்காமல் பேசுகிறா, குழந்தை போனதில் எனக்கும் வருத்தம் தான், அதுக்காக நான் மட்டும் என்ன பண்ண முடியும்ன்ட்டு இவர் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்தெல்லாம் சொல்லி வருத்தப்படுறாரு. நீ கவலைப்படாதான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சமையல்காரர் வந்துட்டு உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வான்ட்டு கூப்பிடும்போது இவர் போக மாட்டேன்றாரு. அப்புறமா இவரே போயிட்டு பேசுடா, நீ வீட்டை நினச்சி பிஸ்னஸை இழந்துடாத, முதல்ல ஒரு தடவை இழந்துட்டு இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இதையாவது நீ உருப்படியாக பாரு, இப்போ சமையல் போட்டி வேறு வந்திருக்குது, இதுக்கு மேலே நீ பெரிய ஆள் ஆகணும், போயிட்டு பிஸ்னஸை கவனிடான்ட்டு அவர் சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்புகிறாரு. சாயங்காலம் ஆகுது. தாத்தா பாட்டி இனியாவை கூட்டிகிட்டு வராங்க. வந்துட்டு அவங்க டயர்டாக உட்காடுறாங்க, கால் வலிக்குதுன்றாங்க பாட்டி. இதெல்லாம் பார்க்குறாங்க இனியா. பாக்யா போயிட்டு மருந்தத்தனம் தடகுறாங்க. சரிம்மா நான் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போய்ட்றாங்க. சாரிம்மான்ட்டு சொல்கிறாங்க இனியா. பாத்தியா ஒன்றால் அவங்க காலையில் வந்துட்டு பிரின்சிபல் கிட்ட திட்டு வாங்கினாங்க, இப்போ பாரு உன்னை கூட்டிகிட்டு வராங்க. அவங்களுக்கு வயசானவங்க ரெண்டு பேருமே, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பாட்டிக்கு முதல்ல உடம்பு சரியில்லை, அவங்க ஜெயில் வரல போயிட்டு வந்தாங்க, உனக்காக மனசு கேட்காம இப்போ போயிட்டு கூட்டிகிட்டு வராங்க. ஒவ்வொரு தடவையும் அவங்க ரெண்டு பேரும் உனக்காக வந்து வர்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கும். அவங்களுக்கு நாம் ரெஸ்ட்டு கொடுக்கணும், அதை விட்டுட்டு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறோம் நாம. இதுக்கு மேலே அது மாதிரிலாம் பண்ணி வைக்காதன்ட்டு அவங்க காலேஜில் ஏதாவது பசங்க சொன்னாங்களான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னுட்டு. சரி போத விடு, இதுக்கு மேலே அதை நீ பார்த்து நடந்துக்கோ, தாத்தா பாட்டிக்கு நம்ம சந்தோஷத்தை கொடுக்கணும், இதுக்கு மேலே நம்மளுக்கு அவங்க கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, பார்த்து நடந்துக்கோன்ட்டு இவங்களும் திரும்பவும் அட்வைஸ் பண்ணுறாங்க. இதனால இவங்களுக்கு கஷ்டமாகுது. தாத்தா பாட்டி வந்துட்டு வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் நினச்சி தாத்தா பாட்டி புலம்புறாங்க மாறி மாறி. பாட்டி சொல்கிறாங்க, இதெல்லாம் கோபி இருந்தாக்கா இந்த அளவுக்கு நடந்திருக்காதுன்ட்டு, எல்லாத்துக்குமே காரணம் அவன் தான், அவன் அவனோட இஷ்டன்ட்டு அவன் போயிட்டதுனால எல்லாத்தையுமே பாக்கியா தான் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனைங்க, வீடு பிஸ்னஸ்ன்ட்டு எல்லாத்துக்குமே பார்த்துட்டு அவள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. எதை மன்னிச்சாலும் நான் கோபியை மன்னிக்க மாட்டேன், பாக்கியோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு போயிட்டான் அவன், நான் செத்தா கூட அவன் வந்து கலந்துக்க கூடாது, எனக்கு எதுவும் சடங்கு செய்யக்கூடாதுன்ட்டு தாத்தா திட்டுறாரு. இனியாவுக்கு தூக்கமே வரல, அவங்க முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. தனியாக வந்துட்டு கொஞ்ச நேரம் அழுகுறாங்க. நடந்த விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றும் நினச்சி பாக்கியா திட்டுறதும் நினச்சி அவங்க வருத்தப்படுறாங்க. இதுக்கு மேலே நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேமா, நான் இருந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க விரும்பலை, சாரி மானிட்டு இவங்க வந்துட்டு லெட்டர் எழுதுறாங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்காக. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.